1, அமிர்தா பால்பனை வழங்கும் சில்வர் கடை 1, கரூர் பாப்பி வழங்கும் தலாணி 1, நிப்பான் வழங்கும் சேரு 1, விளையாண்டா தங்க காசு, விளையாட்டி அண்டா ஹெல்மெட்டு சேரு மட்டுமே. புடிச்சு பாரு, பரிசை வாங்கி பாரு, மாடை அவுத்து விடு. சூப்பரு, மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டுக்கார பரிசை வாங்கிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு கரடிக்கல் சின்னச்சாமி மாடு. கரடிக்கல் சின்னச்சாமி மாடு. இந்த காளைக்கு மலப்பார் தீப்பெட்டி வழங்கும் டிப்பட் கேரியல் 1, அமிர்த பால் அண்டா 1, சேரு 1, பாப்பி வழங்கும் தலாணி 1. அள்ளிட்டு போ. அடுத்த மாடு வருகின்ற காளை மதுரை மேலூர்
தம்பி 142 142 தம்பி
மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் மாடு. மதுரை மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் மாடு.
போய் செக் பண்ணிட்டு வரையா? பண்ணிட்டு வரையா?
இந்த காளைக்கு அண்டா 1, பாப்பி தலாணி 1. மாடு புடி மாடு வாங்கிட்டு போ, மாடு வாங்கிட்டு போ. தம்பி இடையில கட்டக்கூடாது, தொடக்கத்துல கட்டி போன வாய்ப்பு இல்ல. இங்க எங்க கட்டி போன நடுவுல. வருகின்ற காளைக்கு அடுத்த மாடு, அடுத்த மாடு அஞ்சல் நகர் பூவந்தி சத்தியவேல் மாடுப்பா.
கமிட்டி அந்த 142 கொஞ்சம் தண்ணி விடுங்க அண்ணே. ஒருத்தர் பிடிக்கணும் காளைய,
பூவந்தி சத்தியவேல் மாடு. ஒரு ஆள் பிடி. ஆக ஆக மாடு வாங்கிட்டு போ. ரெண்டு பேர் பிடிச்சா மாடு பரிசு, ரெண்டு பேர் பிடிச்சா வாய்ப்பே கிடையாது.
ரெண்டு பேர் பிடிச்சிங்கல்ல, ஒருத்தருக்கு தான் பிடிக்கணும்னு சொல்லணும்ல.
பொங்கல் பரிசு மட்டும்தான். ஒரு ஆள் பிடி,
இந்த வாட்டர் பாட்டில் தான் அந்த பையனுக்கு.
ஒரு ஆள் பிடியாச்சா? வீரனுக்கு அழகு விட்டு கொடுத்து பிடிக்கணும். அடுத்த மாடு, அடுத்த மாடு சேலம் ஆர்என் பாளையம் அடங்கா சிங்க குரூப்ஸ். அடங்கா சிங்க குரூப்ஸ். இந்த மாட்டுக்கு பெஸ்ட் மணி கோல்டு அண்டா 1, கரூர் பாப்பி வழங்கும் தானி 1, நிப்பான் சேர் 1, மற்ற அனைத்து கிஃப்ட் பொருட்களும் உள்ள அக்னி டிஎம்பி கம்பு வழங்கும் கிஃப்ட் 1. ஒரு ஆள் பிடி.
சார் டிஎஸ்பி சார், ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தா அந்த பசங்கிட்ட கொடுத்து 142 கொடுக்க சொல்லுங்க.
அடுத்த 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 வாங்க.
தம்பி தம்பி 151. ஏய் அவர் சார்ட்ட போய் ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு போ. அந்த 142 உட்காந்துருக்கான் பாரு, அந்த பையனுக்கு கொடுத்துருக்க தண்ணி. ஆ ஆ ரைட், ஓகே ரைட், நன்றி.
ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆளுக்கு பிடிச்சா தான் பரிசு, ரெண்டு பேர் பிடிச்சா வாய்ப்பு இல்லை. சரியான ஜம்பிங், மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டுக்கு வாங்கிட்டு போ, கிழக்கு போ. அண்ணாச்சி பரிசு வாங்கிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு சின்ன ரசா குரு தனுசு முத்தியா மாடு.
அனைத்து காளைகளுக்கும் மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டி,
சின்ன ஒரு ஆள் பிடி மாடு, ஒரு சின்ன ரசா குரு தனுசு முத்தியா மாடு வெற்றி பெற்றுச்சு.
தங்க காசு சிறந்த காளைக்கு
இந்த அண்டா தலவாணி சேரு தென்னங்கண்டு வாங்கிட்டு போ.
தங்கம் சைக்கிளு மற்றும் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் சிறந்த காளைக்கு ஒரு கார் பரிசு, சிறந்த காளையருக்கு ஒரு கார் பரிசு, மாண்புமிகு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
அடுத்தபடியாக வடக்கு மாசி வீதி விஜயலட்சுமி மாடுப்பா. வடக்கு மாசி வீதி விஜயலட்சுமி மாடு. அடுத்த மாடு வடக்கு விஜயலட்சுமி மாடு. இந்த மாட்டுக்கு அருண் மோட்டார் வழங்கும் அந்த வழங்கும் ஹெல்மெட் 1, பாப்பி வழங்கும் தலானி 1, அமீர் அண்டா 1. சூப்பர் சேரு கொடுப்பா, நிப்பான் சேரு தென்னங்கண்டு கொடுப்பா. மாட்டுக்காரு இங்கிட்டு வானே, இங்கிட்டு வானே.
அடுத்த மாடு வருகின்ற மாடு பொந்தியம்பட்டி ஒய்யம்மாள் மாடுப்பா. ஒரு ஆள் இப்படி சூப்பர். இந்த மாடு தங்க காசு.
என்ன தம்பி மாடு பிடிக்க வந்தீங்களா வழி விட வந்தீங்களா?
இந்த மாடு தங்க காசு வாங்கிக்க. அண்டா ஒன்று சேரு வாங்கிக்க, சேரு வாங்கிக்க.
இந்த வீரர்கள் மாடை பிடிக்க வரணும். மாடு வரும்போது வழி விட்டா ஒருத்தர் பிடிங்கன்னா அத்தனை பேர் பிடிச்சா வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு இந்த மாடு திண்டுக்கல் சுசில்கந்த மாடுப்பா. ஒரு ஆள் இப்படி சம் பண்ணு, விட்டா விடு, விட்டா பிடிக்கும், விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டா குத்து. ஏ வாழை பிடி. ஏ 169 வாழை பிடிக்க கூடாது, வெளியே ஏறி பாத்துக்க. விட்டு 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 மாடு பிடி, மாடு விட்டு விட்டு. ஏய் இது அந்த மாட்டுக்கு தம்பிக்கு, நீ இந்த மாட்டுக்கு சேப்பு துண்டு, சேப்பு துண்டு. சாமி வா சாமி, முருகா முருகா வா முருகா வா முருகா. வருகின்ற மாடு மதுரை மாடு சத்திரப்பட்டி பட்டாளம்மன் சாமி மாடு. இந்த மாட்டுக்கு அவனியாபுரம் போஸ்ட் முத்தியா மாடு, எக்ஸட்ரா சேர்மன் போஸ்ட் முத்தியா மாடுப்பா.
ஏ இந்த மாடு தங்க நாணயம், தங்க நாணயம்.
இந்த மாடு தங்க சூப்பர் சிறப்பு. ஆஹா தொட்டு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் சூப்பர்.
அவனியாபுரம் போசு பத்தியா தங்க நாணயம்.
ஆஹா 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 மாடு, ஆஹா மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடு.
168 168 நல்ல மாடு. என்ன ஒரு பிரைஸ் சொல்லுவா அவருக்கு, நினைவு பிரச்சனை கொடுப்பா அண்டாவுக்கு ஏதாச்சும் பிரைஸ் போயிட்டாரு விடு. அடுத்தபடியா வர மாடு, அடுத்த மாடு குண்ணே. விருதுநகர் மாவட்டம் ஐயனாசர்பட்டி அங்கலாசிரியர் மாடு கோயில் மாடுப்பா. விருதுநகர் மாவட்டம் ஐயன் சால்வர்பட்டி அங்கல் மாடு ஐடிசி அண்டா 1, சம்சம் சேலை 1, பாப்பி தானி 1, எல்லாம் இருக்கு வாங்கிக்க. மாடு பிடி மாடு இல்ல, மாடு மாடு கட்டுப்பா. ஏ கரூர் மாடு பாத்துக்க. அடுத்த மாடு எதுனே
சால்ட் அண்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. பக்கத்துல இருந்தவங்க வாங்க.
வருகின்ற மாடு
யார் யா வாங்குறதுக்கு உனக்கு ஆளு? டக்குன்னு கொடுங்க தம்பி.
மதுரை ரஞ்சித்குமார் மாடுப்பா.
168 உனக்கு என்னையா?
வருகின்ற மாடு மதுரை ரஞ்சித்குமார் மாடு.
168 என்ன தம்பி?
இந்த காளைக்கு ஐடிசி வழங்கும் அண்டா 1, கரூர் பாப்பி வழங்கும் தலானி 1, அக்னி டிஎம்கே வழங்கும் கிஃப்ட் பேக் 1, நிப்பான் சேர் 1, தெப்பக்குளம் எஸ்விஎஸ் மாவு கம்பெனி வழங்கும் கிஃப்ட் பேக் 1, ஆரப்பாளையம் ஆரஞ்சு மில்ஸ் கிஃப்ட் பேக் 1, நிப்பான் சேர் 1. பிடிச்சிக்க, பரிசை வாங்கிக்க, இல்லாட்டி ஒதுங்கிக்க. மாட்டுக்கிற வாங்கிட்டு போட்டு. ஏ மாடாத்தூடு என்ன ரொம்ப சுலோனே. ராமரு தனக்குமாரு பேரு தான் நல்லா இருக்கு, சுறுசுறுப்பு இல்ல.
ஏய் 8 பரிசு போ. அண்ணாச்சி இங்கிட்டு பரிசு வாங்கிக்க, கவர் வாங்கிக்க, பரிசு கவர் உனக்கு. ஏய் நீ பரிசு வாங்கிட்டு போயா.
கால்நடை பராமரிப்புத்துறை கொஞ்சம் சீக்கிரம் மாடு அனுப்பி விடுங்க.
அடுத்தபடியாக வரக்கூடிய மாடு மதுரை ரஞ்சித்குமார் முத்துமணி மாடு. சூப்பரு சூப்பரு, சிறப்பு, சிறப்பான ஒரு தம்பி மாடு புடி மாடு.
அருமையா வீரர் சூப்பர்யா.
அண்டா 1, உதய கேப்டன் 1, விவி சேர் 1, எல்லாம் வாங்கிக்க.
128.
டேய் நம்பரை காட்டுறா. ஆகா ஆ ஆ ஓடு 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 ஓடு. இந்தா இங்க வாங்கிக்க, இங்க ஓடு போ. ஏய் விட்டாச்சுல போ. ஏ டோக்கன். அடுத்த மாடு பாலமேடு தாமோதரன் தாமோதரன் சன்னா தாமோதரன் மாடுப்பா. அடுத்த மாடு பாலமேடு தாமோதரன் மாடு. இந்த மாடு வெங்கடேசன் வழங்கும் 1000 கிஃப்ட் 1, ஒரு அண்டா 1, பாப்பி தானி 1, நிப்பான் சேரு 1, தென்னங்கண்டு 1, விளையாண்ட தங்க காசு உண்டு. வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல. பொங்கல் வாழ்த்து.
மறைந்த ஒன்றிய
மாட்டுக்காரு, ஏ மாட்டுக்காரு, டேம் காது கேட்க உனக்கு.
மறைந்த ஒன்றிய செயலாளர் அண்ணன் கென்னடி சார்பாக
அப்படியே போ, அப்படியே போயிட்டாரு நீ. சோம்பட்டி வெள்ளத்துற மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி வழங்கும் அண்டா 1, பாப்பி தலைவாடி 1, விவி நேஷனல் சேரு 1.
இந்த
புடிச்சுக்கோ, பரிசு அள்ளிக்கோ.
மாட்டுக்கு கென்னடி என்ற கண்ணன் நினைவாக சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் 1000 ரூபாய்.
நீ சொல்லக்கூடாது, எங்கிட்ட சொல்லுங்க, கொடுக்குறான். இந்த மாட்டுக்கு சொல்ல சொன்ன வெங்கடேசன் வழங்கும் 1001 கெனடி நினைவாக பரிசு வாங்கிப்பா. கெனடி நினைவாக அண்ணன் வழங்கும். நம்ம மாடா இல்ல, நம்ம மாடு தானே, எல்லாமே நம்ம மாடு தானே. பரிசு வாங்கிப்போ. அடுத்த மாடு பாலமேடு கணக்காளர் கண்ணன் மாடு. கேப்டன் விஜயகாந்த் நினைவாக, கேப்டன் விஜயகாந்த் நினைவாக பாலமேடு கணக்காளர் மாடு. புடிச்சுக்க, அண்டா 1. சண்டை வாங்கி விடு தம்பி. சொல்லியாச்சுல என்னாச்சு, சொல்லியாச்சுல, சொல்லியாச்சுல, போயிட்டு வாங்க. அடுத்த மாடு மதுரை பங்காஜ் விஜய் மாடு. மதுரை பங்காஜ் விஜய் மாடு. அண்டா அண்டா 1, குடம் 1, சர்பை சேர் 1, பாப்பி தலானி 1. என்ன இசு? ஏ மாட்டை விடுப்பா, மாட்டை விடு. ஏய் அடுத்து கொடுக்கணும். ஏ தம்பி இந்த ஒரு ஏய் தம்பி, ஏய் என்ன அதட்ட? ஏய் தம்பி, அதட்ட வைக்க கூடாது. அப்புறம் மாடு கொண்டு வர, எதுக்கு மாடு கொண்டு வர? அதட்ட வச்சுக்கிட்டு வீரமா புடிச்சு பாரு சொல்லணும். நீ மாட்டுக்காரன் புடிச்சு பாரு சொல்லு, வீரனை புடிச்சு சொல்லு. அதே வீரனுக்கு ஒரு அழகு இசு சொல்லக்கூடாது. இங்க பங்காச்சி விஜய், பங்காச்சி விஜய், பங்காச்சி விஜய் மாடு சுரேஷ் எத்தனை சொல்றது? என்ன பிரதரு மாடு அதிகாரம் என்ன சொல்லி வச்சுல? தொட்டு பாரு, புடிச்சு பாரு, கூப்பிடு. சூப்பரு சூப்பரா, சிறப்பு. விட்டா குத்து, விட்டா குத்து. ஆஹா சிறப்பு மாடு, சிறப்பு. 1 2 மாடு புடி மாடு விட்டு, மாடு புடி மாடு விட்டு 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 மாடு புடி மாடு, மாடு புடி மாடு விட்டு குத்து வர்றேன். வீரன்டா, வீரன்யா, சூப்பர், சிறப்பான வீரன், வீரன். தங்க நாணயம் உனக்கு, தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு இந்த உள்ள இருக்கு. குள்ளா ஒடியா 224. அப்புறம் உள்ள அண்டா இருக்கு, காசு இருக்கு, சேர் வாங்கிக்க. சர்ஃபேஸ் சேர் காசு உள்ள இருக்கு, உள்ள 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 இருக்கு. வீரா கதிரை வழங்கு கவர் ஒன்று. இந்த தம்பி இந்தா. எவ்வளவு இருக்கு? என்ன உனக்கு இல்ல. அடுத்த மாடு தேவசேரி மகாதேவன் சாமி மாடு. தேவசேரி மகாதேவன் சாமி மாடு. அண்டா 1, பாப்பி தலானி 1. சரி வாங்கிக்க. ஏ சரி சரிப்பா, தாய் போதுமா? வாங்கிக்க. ஏய் உறவுப்படி. ஏய் மாட்டுக்கார ஒதுங்கி போ. ஏய் சூப்பர். ஏய் தம்பி, ஏய் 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 என்னங்க அதட்ட தம்பி? அதட்டுங்க வச்சுக்கூடாது. மாடு புடி மாடு, மாடு விட்டு புடி மாடு விட்டு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. வாடா அண்ணா போ. தேவசேரி மந்தையம்மன் கோவில் மாடு. தேவசேரி மந்தையம்மன் கோவில் கால. அண்டா 1, சேர் 1, கிஃப்ட் பேக் 1. ஏய் கூப்பிடு, மாட கூப்பிடு. ஏய் பிடி, சூப்பர் சூப்பர். ஆ மாட்டுக்காரட்டு போ, மாட்டுக்காரு. ஏய் இங்க மாட்டுக்காரு, மாட்டுக்காரட்டு போ. உதய அங்க அங்க இருக்கிறேன். ஏய் அந்த கீழே வர்ற பின்னாடி. அடுத்த மாடு நத்தம் ஒன்று வேம்பரலி சிஎம் வேல்முருகன் மாடு. நத்தம் ஒன்றிய வேம்பரலி வேல்முருகன் மாடு. அண்டா 1, போத்தி சேலம் கிஃப்ட் பேக் 1, விவி நேசல் சேர் 1, பாப்பி தலானி 1. சென்னை என்ன பிராண்டு? வேல் பிராண்ட். சூப்பர். இந்த மாடு கரூர் பாப்பி மெத்த மெத்த கூட கரூர் பாப்பி வழங்க மெத்த. ஆஹா, தொட்டு பார் வெற்றி வாங்க. மெத்த வாங்கிக்க, மெத்த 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 வாங்கிக்க, மெத்த மெத்த மெத்த.
இன்ஸ்பெக்டர் மோகன்.